ஒரு வழியா எப்படியோ அன்பரசி விஸ்வாக்கு கல்யாணம் முடிஞ்சு அதுக்கப்புறம் மிஞ்சியில மாட்டி விடுறாங்க. அம்மா அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க சொல்றாங்க சாமிஜி. அதுக்கப்புறம் பத்மா மூர்த்தி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. சாமிஜி கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு கஸ்தூரி சந்திரசேகர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு வர்றாங்க. இவங்களும் ஆசீர்வாதம் பண்றாங்க. பண்ணிட்டு எழுந்திருக்கும் போது அன்பரசி வயிற்றுல அடிபட்டிருக்க அந்த கட்டை பாக்குறாங்க. அம்மா என்னம்மா இது இவ்வளோ பெரிய கட்டு போட்டிருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப சந்திரசேகர் சொல்றாரு, கல்யாணம் முடியட்டும் எல்லாமே சொல்லணும்னு சொல்லி இவ என்கிட்ட சத்தியம் வாங்கினா அதனாலதான் நான் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட வாயாலேயே என்ன நடந்ததுன்னு சொல்லு கஸ்தூரி அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு யாரு காரணம் அப்படின்னு கேக்குறாங்க. கையை நீட்டுறாங்க. எல்லாரும் திரும்பி திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா எல்லாருமே யாரு சிவகாமியா சிவகாமியா அப்படின்னு எல்லாருமே கேக்குறாங்க. என்ன ஆண்டி சொல்றீங்க சிவகாமியா அப்படின்னு விஸ்வாவும் கேக்குறாரு. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் என்ன நடந்தது சொல்லு அப்படின்னு சந்திரசேகர் சொல்றாரு. அதுக்கப்புறம் நடந்த விஷயத்த பூரா சொல்றாங்க கஸ்தூரி. கஸ்தூரியை போட்டு தள்ள ரவுடிக துரத்துனது, அப்புறம் சிவகாமி மங்கா ரெண்டு பேரும் பிடிச்சி வச்சது, அதுக்கப்புறம் இன்ஜெக்ஷன் போட்டது, அப்புறம் கத்தி கொடுத்து பட்டது, இது எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் இவ தான் காரணம். அது மட்டும் இல்லாம கௌசல்யா காணா போனதுக்கு இவங்க தான் காரணம் அப்படின்னு சொன்னோடனே பத்மா ஒரே ஷாக் ஆயிடுது. என்ன வசந்த் இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கௌசல்யா உங்க கூட சண்டை போட்டுட்டு தானே போனான்னு சொன்னா இவங்க என்ன இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, அதை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி சொல்றாங்க. என்ன போட்டு தள்ளுறதுக்கான இவங்க முடிவு எடுத்திருந்ததை தெரிஞ்சுக்கிட்டாங்க கௌசல்யா. அதனால அவளை போட்டு தள்ள இவங்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தான் வாட்ஸ்அப்ல கௌசல்யா அனுப்பின மெசேஜை பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் அவளை காப்பாற்ற வந்தா அவளை மூட்டையில கட்டியிருந்தாங்க. அந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இன்ஜெக்ஷன் போட்டது, இது எல்லாத்தையும் சொல்றாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. என்னடா நடந்துட்டு இருக்கு இங்க அப்படின்னு பத்மா கேக்குறாங்க. எல்லாருமே ஆடி போயிடுறாங்க இந்த இதெல்லாம் கேட்டுட்டு. சந்திரசேகர் சொல்றாரு, இது எல்லாத்தையுமே நான் முன்னாடியே சொல்லிடலான்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனா கஸ்தூரி தான் வேண்டாம், ஃபர்ஸ்ட் கல்யாணம் முடிட்டோம், அதுக்கப்புறம் இதனால நம்ம முடிவெடுத்துக்கலாம்னு சொல்லி இவ்வளோ நாள் நாங்க பொறுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நாங்க பொறுத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த சிவகாமியும் மங்கான் தான் அப்படின்னு சொல்றாங்க. சும்மாலாம் நாங்க விடல, போலீஸ்க்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே கால் பண்ணிட்டோம், வந்துட்டு இருக்காங்க போலீஸ் அப்படின்னு சொல்றாங்க. சிவகாமியும் மங்காவும் செம்ம டென்ஷனா இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா போலீஸ் வந்துடுறாங்க. அவங்கள கைது பண்றாங்க. இல்ல நாங்க ஒன்றும் செய்யல, நாங்க ஒன்றும் செய்யல அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் யாரும் கேட்கற மாதிரியே இல்லை, வாமா முதல்ல அப்படிங்கும்போதே பாட்டி வந்து ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மங்காக்கும் சிவகாமிக்கு பளீர் பளீர்னு கணத்துல அடி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா போலீஸ் கூட்டிட்டு போறாங்க. இது எல்லாம் பார்த்தா கடைசியில கனவு, மங்கா கனவு கண்டுட்டு இருந்திருக்காங்க. அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க? ஒண்ணு இல்லடி ஒண்ணு இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன கனவா சிவகாமி, இங்க என்ன நடந்தாலும் சரி அந்த கஸ்தூரி ஏதாச்சும் உண்மையை சொன்னாலும் நீ வந்து எதுவுமே பேசாத, நான் வேணா இது எல்லாத்துக்கும் பொறுப்பு ஏற்றுக்கிட்டு ஜெயிலுக்கு போய்க்கிறேன், எனக்கு ஒன்றும் இந்த ஜெயிலெல்லாம் புதுசே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எது வரையிலும் இது கனவுக்கு முன்னாடி வந்ததுன்னா அவங்க அம்மா அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போறாங்க பாருங்க அன்பரசி விஸ்வா, அது வரைக்கும் தான் உண்மை. அதுக்கப்புறம் வந்தது பூரா போய் இப்பதான் காலைல விழுக போறாங்க அன்பரசி விஸ்வா. காலைல விழுந்தோடனே பாத்தீங்கன்னா ஆசீர்வாதம் பண்றாங்க. ஆனா ஆனா கஸ்தூரி ரொம்ப டல்லா இருக்கிறாங்க.
ஆசீர்வாதம் பண்ணி முடிச்சோடனே சுவாமிஜி சொல்றாரு, நேரம் நமக்கு ரொம்ப கம்மியா இருக்கு, நம்ம நேரா வீட்டுக்கு போய் விளக்கேத்திடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆமாமா சாமிஜி சொல்றது சரிதான், போலாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சாப்பிடவே இல்லை ஒருத்தரும், எப்படி நம்ம போறதுன்னு பொண்ணு மாப்பிள்ளையும் சாப்பிடலையே அப்படின்னு சொல்லி பத்மா சத்தியமூர்த்தி எல்லாம் சொல்றாங்க. அப்படின்னு நினைச்சு பாக்குறாரு சந்திரசேகர். டாக்டர் சொல்றாங்க, மொத்தமே ஆறு ஏழு மணி நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ள எல்லாம் நடத்தி ஆகணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அதை நினைச்சு பாக்குறாங்க. அதை நினைச்சு பார்த்துட்டு இல்ல இல்ல சுவாமிஜி சொல்ற மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. பாட்டியும் சொல்றாங்க, ஆமாமா சுவாமிஜி சொன்னா எதா இருந்தாலும் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, எல்லாத்துக்கிட்டையும் என்னை மன்னிச்சிருங்க, நாங்க எல்லாம் வீட்டுக்கு போறோம், நீங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி மூர்த்தி சொல்றாரு. அதுக்குள்ள பார்த்தா வசந்த் எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்குமா, நான் கொஞ்சம் வீட்டுக்கு போய் படுக்கட்டுமா அப்படின்னு சொல்றாரு. மூர்த்தி சொல்றாரு, என்னடா பேசிட்டு இருக்க, மறுவீடு வேற அழைக்கணும், நீ பாட்டுல போறேன்னு சொல்ற, நம்ம தானே இதெல்லாம் செய்யணும். பத்மா சொல்றாங்க, ஏங்க கொஞ்சம் பேசாம இருங்க, இன்னைக்கெல்லாம் ஒரு நல்ல நாள் இல்ல, அதை இன்னொரு நாள் வச்சுக்கலாம். என்ன பத்மா சொல்ற, கல்யாணமே இந்த நாள்ல நடந்துருச்சு, இதுக்கப்புறம் மறு வீட்டுக்கு என்ன இது அப்படிங்கிறாங்க. ஏங்க நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, நீங்க பாட்டெல்லாம் உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டே இருக்காதீங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க அப்படின்னு அவர் பேசாம இருந்துக்கிறாரு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா சந்திரசேகர், நீங்க எல்லாம் முன்னாடி போங்க, நான் கஸ்தூரியை கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அம்மா நீங்களும் என் கார்லயே வந்துடலாம்ல அப்படின்னு சொல்லி அன்பரசி சொல்றாங்க. இல்லம்மா அம்மாவை நான் கூட்டிட்டு வரேன், நீங்க முன்னாடி போங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் போன பின்னாடி பாட்டி சொல்றாங்க, நான் முன்னாடி போய் எல்லாம் ஏற்பாடும் பண்ணி வைக்கிறேன்ப்பா, நீ கஸ்தூரியை கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் போயிடுறாங்க. போன பின்னாடி சுவாமிஜி சொல்றாரு, ரொம்ப டைம் இல்லப்பா, சீக்கிரம் நம்ம எதுனாலும் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. நர்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேர் வர்றாங்க. மேடம் ரொம்ப நேரமா நின்றுட்டு இருக்காங்க, அவங்களை உட்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே கூட்டிட்டு போறாங்க. கைத்தாங்களாத்தான் கூட்டிட்டு போறாங்க கஸ்தூரிய. அதுக்கப்புறம் சூர்யா ஊருக்கு கிளம்புறாரு. அன்பரசி விஸ்வா ரெண்டு பேரும் ஒரு வாரம் இருந்துட்டு போலாம்லடா அப்படின்னு சொல்றாங்க. அட நீ வேற, இன்னைக்கு நான் கல்யாணத்துக்கு வந்ததே அடுத்த கல்யாண சாப்பாடு எப்ப எப்பன்னு என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் இங்க இருக்க பொண்ணுகளை எல்லாத்தையும் பார்த்தேன், ஒன்னும் செட் ஆகல, அவங்க கொடுத்து வச்சது அவ்வளவுதான். நான் போய் என்னோட கல்யாண சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணும்ல, அதனால பொண்ணை தேடணும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாரு. அண்ணே பிளீஸ் அண்ணே, நீங்க இருந்தா நல்லா இருக்கும் அண்ணே, ஒரு வாரம் இருந்துட்டு போலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. இல்லம்மா நான் தான் சொல்றேனேம்மா, எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி லவ் பண்ண பொண்ணவே கல்யாணம் பண்றது பெருசுலடா, அந்த பொண்ணை காலம் முழுவதும் வச்சு பத்திரமா சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்புறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது.